பெண்கள் பாதுகாப்புக்காக எத்தனையோ விஷயங்களை செய்து வரும் நிலையில் இங்கு ஒரு பெண்ணின் பாதுகாப்புக்காக செய்த விஷயம் சோசியல் மீடியாக்களில் கவனம் பெற்றுள்ளது. அப்படி என்னதான் செய்தார்? பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். Assetry Homes launching Crown at Chromepet two and three B H K eighty seven லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் தேர்ட்டீன்த் டு பிப்டீன்த்துக்குள்ள புக் பண்ணா எயிட்டி ஃபோர் லேக்ஸ் மட்டும்தான். இந்த மூணு நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, மூணு லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call nine double four double four five six zero eight seven. மூன்றாவது கண்ணாக இருக்கும் சிசிடிவி தான் பல இடங்களில் குற்ற சம்பவங்களை கண்டுபிடிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சூழல் இப்படி இருக்க ஒரு சிசிடிவியை இப்படி கூட பயன்படுத்தலாமா என யோசிக்க வைக்கும் அளவுக்கு நடந்த சம்பவம்தான் இது. பாகிஸ்தானில் இளம்பெண்ணின் தந்தை ஒருவர் தனது மகளின் பாதுகாப்புக்காக சிசிடிவி கேமராவை பயன்படுத்தியுள்ளார். அதுவும் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் என்ற ரீதியில் அந்த பெண்ணின் தலையிலேயே முன்னூற்று அறுபது டிகிரி கோணத்தில் படம் பிடிக்கும் சிசிடிவியை மாட்டியுள்ளார். இந்த கேமராவை எங்கிருந்து வேண்டுமானாலும் தன்னுடைய செல்போன் மூலமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்க முடியுமாம். இப்போதெல்லாம் அந்த பெண் பாகிஸ்தான் தெருக்களில் எங்கு போனாலும் தலையில் கேமராவுடன் தான் நடமாடி வருகிறாராம். இதை அந்த பகுதி மக்கள் ஆச்சரியத்துடன் பார்க்கின்றனர். இந்த விஷயம் மீடியா வரைக்கும் சென்ற நிலையில் செய்தியாளர் ஒருவர் அந்த பெண்ணை பேட்டி எடுத்துள்ளார். அப்போது தலைமேலே கேமரா மாட்டியிருப்பது உங்களுக்கு அசௌகரியமாக இல்லையா என்று செய்தியாளர் கேட்டுள்ளார். அதற்கு அந்த பெண், இந்த கேமராவுக்கான அக்சஸுடன் வீட்டிலிருந்தபடியே நான் எங்கெல்லாம் செல்கிறேன், என்ன செய்கிறேன் என்பதை என் அப்பா கண்காணித்து வருகிறார். தனது மகளுக்கு எந்த விதத்திலும் ஆபத்து நெருங்கிவிடக்கூடாது என்பதற்காகவே இந்த செயலில் அவர் இறங்கியுள்ளதாக அந்த இளம்பெண் கூறியுள்ளார். என்னுடைய அப்பா எது செய்தாலும் அது என்னுடைய நல்லதுக்கு தான் செய்வார். அதனால் என்னுடைய அப்பாவின் முடிவுக்கு நான் ஆட்சேபம் தெரிவிக்கவில்லை என்று அந்த இளம்பெண் தெரிவித்துள்ளார். மேலும் கராச்சியில் சமீபத்தில் நடந்த ஒரு ஹிட் அண்ட் ரன் சம்பவம் பற்றி சுட்டிக்காட்டியிருந்த அந்த இளம்பெண், அத்தகைய சூழ்நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் எந்த ஆதாரமும் இருப்பதில்லை, அதனால் அவர்களுக்கு நீதியும் கிடைப்பதில்லை. இந்நிலையில் யாராவது எனக்கு இது போன்ற விபத்தை ஏற்படுத்தினால் அதற்கான ஆதாரம் என்னிடமே இருக்கும் என்று அந்த இளம்பெண் தெரிவித்துள்ளார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் பாதுகாப்பு என்ற பெயரில் இளம்பெண்ணின் தலையில் சிசிடிவியை மாட்டிவிட்டது எல்லாம் கொஞ்சம் ஓவர்தான் என்று சமூக வலைதளவாசிகள் கூறுகின்றனர். தற்போது இந்தியாவில் பல்வேறு பாலியல் குற்றங்கள் நடந்து வரும் நிலையில் இது போன்ற ஐடியா சரிதான் என பலரும் இதற்கு ஆதரவு தெரிவித்தும் வருகின்றனர்.